Jungle. Audio Jungle.
தேமுதிக ஆர்ப்பாட்டம் அறிவிப்பு. திருப்புவனத்தில் காவலர்கள் தாக்கப்பட்டு அஜித்குமார் மரணமடைந்தார். இதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில், அஜித்தின் மரணத்தை கண்டித்து வரும் அஞ்சாம் தேதி தேமுதிக ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்துள்ளது. திருப்புவனம் வெள்ளிச்சந்தை பகுதியில் நாலு மணிக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அநீதியே செய்கிறது திமுக. ஆதவ் அர்ஜுனா சிவகங்கை கோயிலில் காவலாளியாக இருந்த அஜித்குமார் காவல் துறை விசாரணையில் பலியானார். இது குறித்து தமிழக வெற்றி கழகத்தின் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இன்று ஜூலை ஒன்று அஜித்குமாரின் மரணம் குறித்து கதை கட்டுகிறது திமுக. மழுப்பல் நடவடிக்கைகள், பணத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை விலை பேசுவது, வெளியிடும் ஊடகங்களை கட்டுப்படுத்துவது என அநீதியே செய்கிறது திமுக என அறிக்கை வெளியிட்டுள்ளார். ரிதன்யா தற்கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்ற கோரி வலியுறுத்தல். திருப்பூர் அவிநாசியில் வரதட்சணை கொடுமையால் ரிதன்யா என்ற பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஜூலை ஒன்று செய்தியாளர்களை சந்தித்த ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை, காவல்துறையிடம் செயல்பாடு சரியில்லை, அவர்கள் அலைக்கழிக்கிறார்கள், எனவே வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும், பிரதன்யாவிற்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.